எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் தெரியுமா? நம்ம வயிறு, நம்ம உறுப்புக்கெல்லாம் தாய் என்னன்னு கேட்டால் நம்ம வயிறு தான். சாப்பிட்ற சாப்பாடு வயிற்றுக்கு தான் போகுது. ஆனால் வயிறாக சாப்பிடுது, அதை அதை நல்லா ஜீரணிச்சு அதில் உள்ள சத்துக்களை எல்லாம் உறிஞ்சி ரத்தம் வழியாக உடம்போட எல்லா பாகங்களுக்கும் அனுப்பி ஒரு அம்மா மாதிரி செயல்படுது. நம்ம வயிற்றை கெடுக்கக்கூடிய ஒரு பத்து உணவுகளை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போகிறது ஃப்ரைடு ஃபுட்டு. ஃப்ரைடு ஃபுட்னா உங்களுக்கு நம்ம வீட்டில் ஒரு சாதாரணமாக ஒரு மீனை பொரித்து சாப்பிடறதுலேருந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பொரிக்கிறதுலேருந்து எல்லாமே எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை யூஸ் பண்ண எண்ணெயை இன்னொரு தடவை யூஸ் பண்ணவே கூடாது. அப்படி பண்ணோம்னா கேன்சர் முதற்கொண்டு பல்வேறு விதமான பெரிய வியாதிகள் கூட வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஃப்ரைடு ஃபுட்டு உடம்புல கெட்ட கொழுப்பை அதிகப்படுத்தி தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணுது. வயிற்றை பதம் பார்க்குது. வயிற்றுல வந்து அசிடிட்டி ஏற்படுத்தி பயங்கரமான பிரச்சனையை உண்டு பண்ணுது. அதனால அந்த ஃப்ரைடு ஃபுட்டை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? Spicy food. நம்ம வயிறு வந்து சில பேருக்கு வந்து நார்மலாக இருக்கும். திடீர்னு ஸ்பைசி ஃபுட்டு அதிகம் சாப்பிடுவாங்க. அப்படியே வயிறு எரியுது காந்துது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இதை குடிக்கவா அதை குடிக்கவான்னு ஓடுவாங்க. ஸ்பைசி ஃபுட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா பெப்சி, கொக்கோ கோலா அந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் கூட சேர்த்து சாப்பிடுவாங்க. ரெண்டும் சேர்ந்து உடம்புல என்ன ஆகும்? அப்படி தீ எரியிற கதை தான் வயிற்றுல. ஏற்கனவே அல்சர் பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக ஸ்பைசி ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும். ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்டீங்கன்னா தயிர் அந்த மாதிரி சைடில் எடுத்துக்கோங்க, மோர் குடிங்க. இல்லை அப்படின்னா ஸ்பைசி ஃபுட்டை வந்து குறைச்சிக்கிறது நல்லது. மூணாவது பார்க்கக்கூடியது acidic nature food. Acidic food என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம சிட்ரஸ் ஃப்ரூட்னு சொல்கிறோம் இல்லையா, லெமன் ஆகட்டும், இல்லைன்னா ஆரஞ்சு ஆகட்டும், இல்லை கிரேப்ஸ் ஆகட்டும், அஸ்கார்பிக் ஆசிட் இருக்குது. அதில் அளவுக்கு அதிகமாக வினிகர் உள்ள ஃபுட்டை சாப்பிட்றது, அப்புறம் டொமேட்டோ, தக்காளி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்புல அதாவது வயிற்றுல அசிடிட்டியை அதிகமாகக்கூடிய உணவுகள். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முக்கியமாக இதெல்லாம் சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. வெறும் வயிற்றுல மட்டும் சாப்பிடாதீங்க. ஒரு உணவாக சமைச்சு அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். வேறு உணவு கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். நாலாவது பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு. அதில் நம்ம ஒரு Pepsi, Coca Cola, Mirinda, Fanta, போவண்டோ, அப்புறம் சோடா, அந்த மாதிரி நிறையா, அப்புறம் மவுண்டன் டியூ. வயிற்றுல உள்ள நம்ம நேச்சராக உணவை செரிக்க தோன்றக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வயிற்றை அரிக்காமல் இருக்க மியூக்கஸ் மெம்பரேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதை வந்து இந்த கார்பனேட் ட்ரிங்க்ஸ் அழிக்கும் போது அல்சரை ஏற்படுத்தி அந்த ஆசிட்டாலையும் நம்ம உடம்புல பிரச்சனை ஏற்படுத்தி அசிடிட்டி வர்றதுக்கு இது காரணமாக அமையுது. அப்படியே இந்த கேஸ் மேலே வரும்போது நம்ம வயிற்றுல உள்ள உதர விதானம் சொல்லக்கூடிய டயஃப்ரமேட்டிக் மசிலையும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸில் சுகரும் அதிகம் இருக்கனால முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது பார்க்கக்கூடிய உணவு வந்து டெய்ரி ப்ராடக்ட்ஸு. பொதுவாக நம்மளுக்கு தெரியும் இல்லையா, பால்லையே வந்து நல்ல உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர் சொல்லுவோம். ஏன்னா தயிராக மாறும்போது அதோட ப்ரோபயோட்டிக் சொல்லக்கூடிய நல்ல பாக்டீரியா அதிகமாக இருக்கனால வயிற்றுக்கு தயிர் ரொம்ப நல்லது.
பட்டர் மில்க்னு சொல்லக்கூடிய மோரும் ரொம்ப நல்ல. டைரி ப்ராடக்ட்ஸ்னு சொல்லக்கூடிய சீஸ் ஆகட்டும், அப்புறம் பாலாகட்டும், ஒவ்வாமை ஏற்படும், அலர்ஜி வரும். அப்படி உள்ளவங்க மட்டும் இதை அவாய்ட் பண்ணுங்கள், மற்றவங்க சாப்பிட்டுக்கலாம். ஆறாவது பார்க்கக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கஃபைன். காஃபி தான். காஃபியில் கஃபைன் அதிகமாக இருக்கு இல்லையா? சில பேருக்கு குடிச்சோன்னா எனர்ஜி பயங்கரமாக வரும். ஆனால் இது வயிற்றை கண்டிப்பாக துவம்சம் பண்ணும். அதனால் காஃபி நீங்கள் குடிக்கிறதா இருந்தால் எதாவது சாப்பிட்டுட்டு கூட குடிங்க, தப்பு கிடையாது. ஆனால் வெறும் வயிற்றுல காஃபி குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏழாவதாக வயிற்றுக்கு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால். சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அப்படியே இருப்பாங்க. என்ன ஆகும்? கண்டிப்பாக குடலை அரிச்சு உள்ள உள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை விட இந்த ஆல்கஹால் ரொம்ப மோசமாக வயிற்றுல உள்ள செல்ஸை அரிச்சு நம்மளுக்கு அல்சர் வருது, வயிற்றை அப்படியே பால் பண்ணிடுது. அதனால் ஆல்கஹால் வேணவே வேண்டாம். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா வயிற்றை பால்படுத்தல முக்கியமான உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேட்டி ஃபுட்ஸ், அதாவது கொழுப்பு அதிகமாக நிறைந்த உணவுகள். நிறைய பேஷண்ட்ஸே என்கிட்ட கேட்டிருக்காங்க, டாக்டர் இந்த மாதிரி நான் மட்டனோ பீஃபோ சாப்பிட்டு முடிச்சப்பறம் என்னோட வயிறு வலிக்குது ஏன் அப்படின்னு. காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி நீங்கள் அளவுக்கு அதிகமாக மட்டன் பீஃப்லாம் சாப்பிடும்போது அதை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய அளவில் உடம்புல கெப்பாசிட்டி இல்லை வயிற்றுல. அப்போ அது வந்து டைஜஸ்ட் ஆகாதனால உங்களுக்கு பெயின் வருது. அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அதை. பொதுவாக அந்த ரெட் மீட்டே பார்த்தீங்கன்னா அப்படி தாங்க. சில பேர் போர்க்கெலாம் அதிகம் சாப்பிடுவாங்க, சில பேர் பஃபலோ கூட சாப்பிடுவாங்க. சாப்பிட தப்பு கிடையாது. உங்கள் வயிற்றுக்கு ஒத்துக்குச்சுன்னா நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, இல்லைனா வேணாம் வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி ஹார்டு ஃபுட்டு எல்லாமே டைஜஸ்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். முக்கியமாக நைட்டு வேளையில் சாப்பிடவே கூடாது. இந்த ரெட் மீட்டு முதல் கொண்ட ஃபேட்டி ஃபுட்டு எல்லாமே, கொழுப்பு நிறைந்த உணவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வயிற்றை வந்து தும்சம் பண்ணிடும். ஒன்பதாவது பார்க்கக்கூடிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்டு ஃபுட்டு. நம்ம கேனில் அடைச்ச உணவு தாங்க டின் ஃபுட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஊறுகாய் அந்த காலத்தில் வந்துட்டு இருந்துச்சு, என்னைக்காவது லைட்டாக சாப்பிடுவோம், பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு குழம்புல இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சோறு கூட டின்னில் வருது, மீனை சமையல் பண்ணி அப்படியே டின்னில் கொடுக்குறாங்க. அது ப்ராசஸ் ஃபுட்டு. இதுமாதிரி ப்ராசஸ் ஃபுட்லாம் தொடவே செய்யாதுங்க, வீட்டிலே சமைச்சு சாப்பிடுங்க. வயிற்றை பால்படுத்தல கடைசியாக பத்தாவது பார்க்கக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸஸான சுகர். சுகர் வந்து எக்ஸஸாக வயிற்றுக்குள்ளே போகும்போது உடம்புல இன்ஃப்ளாமேஷன், வீக்கத்தை ஏற்படுத்துது. நம்ம வயிற்றுல உள்ள செல்ஸில் அந்த லைனிங் சொல்லுவோம், மியூக்கஸ் லைனிங், அதெல்லாம் இன்ஃப்ளமேஷன் ஆகி ஒரு மாதிரி ஒரு ஒவ்வாமை, அலர்ஜி இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் எக்ஸஸான சுகர் அவாய்ட் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக ஸ்வீட் எடுக்கிறது, முக்கியமாக வெள்ளை சக்கரைன்னு சொல்லக்கூடிய ஒயிட் சுகர் ரொம்ப கேடு. அப்படி இனிப்பு வேணும்னா நாட்டு சக்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதனால் ஒயிட் சுகரை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன அந்த பத்து வகையான உணவுகள் பார்த்தீங்கன்னா நம்மளோட வயிற்றை பால்படுத்தி பெரிய பிரச்சனை உண்டு பண்ணுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் முன்னாடி உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போட்டுட்டு இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. இப்போ இருந்து எந்த நொடியிலிருந்தே நானும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.